ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயல் சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீப்தியை தான் காட்டுறாங்க. தீப்தி வந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்கிட்டலாம் நகையை கேட்டுட்டு இருக்காத, இதோட உனக்கு ஒரு குட் பை அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தீப்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா நீ இந்த மாதிரிக்கெலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் இப்போ உன்னை பற்றி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படிங்கவும், அப்படியா நீ தாராளமாக கொடுத்துக்கோ, உன்னை பற்றின ஃபோட்டோ எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, அதை மட்டும் நான் வெளியிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தீப்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இவனை நம்பி நம்ம ஏமாந்துட்டோமே, இவனை நம்பி நம்ம வந்து இவ்வளோ நகை நம்ம தூக்கி கொடுத்ததுக்கு நல்லாவே நம்மளை ஏமாத்திட்டா இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு தீப்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எங்கள் இந்திராணியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து தேவநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு இந்திராணி, இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுது, இன்னும் கண்டிப்பாக நம்மளுக்கு நகை கிடைக்க போகிறது கிடையாது, இந்த கல்யாணத்தை இதோட நிறுத்திட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜமுனா வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க சம்மந்தி அம்மா, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க, நான் சொல்றது கேளுங்க, என் பொண்ணோட வாழ்க்கையே உங்கள் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, உங்களுக்காக நாங்கள் 4 மணி நேரம் டைம் கொடுத்தோம், அது முடிய போகுது, இன்னும் வந்து நகையை கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம், நகையெல்லாம் நீங்கள் தானே எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே செல்லம்மா வந்து இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, நம்ம அயலையே மாட்டி விடணும்னு சொல்லிக்கிட்டு இப்போ வசமாக நம்மளே வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இவங்க ரித்தியாவோட கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க போலுக்கு அப்படின்னு செல்லம்மாவும் பதட்டமாக இருக்கவும் அப்போ ஜமுனா வந்து அழுறாங்க. நான் சொல்கிறது கேளுங்க, நகையை நாங்கள் எடுக்கவே இல்லை, எப்படி நகை காணாமல் போச்சுன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அயலி வந்து நகையோட வராங்க. நகை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே அயலி வந்து நகை எடுத்துக்கொண்டு சித்தி இந்தாங்க நகை கிடைச்சிருச்சு அப்படிங்கவும் அப்போ அயலி விட்ட வந்து இந்திராணி கேட்குறாங்க, அயலி இந்த நகையெல்லாம் எப்படி கிடைச்சது, எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது அப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, இப்போ நான் அதை பற்றி பேச வேண்டாம், இந்த நகை கிடைச்சிருச்சு இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை எப்படி கிடைச்சிச்சுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அயலி வந்து இப்படி ஒருத்தன் நகையை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த மாதிரிக்கு ஒரு கதையை சொல்லியிருந்தாங்க. தீப்தி தான் நகையை கொடுத்தா அப்படிங்கிற கதையை வந்து அவங்க விட்டுருந்தாங்க. ஏன்னா தீப்தி வந்து வசமாக மாட்டிக்கிடக்கூடாது, தீப்தியை நம்ம என்ன இருந்தாலும் காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவனை மட்டும் மாட்டி விட்டுருந்தாங்க. அப்போ அவனை வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் ரொம்ப நல்லதாக போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்திராணி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அயலி நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நகை கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜமுனா வந்து அயலியை பார்க்குறாங்க. அப்போ அயலி வந்து சித்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, போங்க, அந்த நகையெல்லாம் ரித்தியாவுக்கு போய் கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜமுனா நகையை எடுத்துட்டு போறாங்க. உடனே பத்மா வந்து என் பேத்தின்னா அப்படிதான் பார்த்தீங்களா, கரெக்டான நேரத்தில் நகையை கொண்டுட்டு வந்துட்டா, எல்லாரும் அயலியை போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்களே, ஆனா பாருங்க ரித்தியாவோட கல்யாணம் இன்னைக்கு நடக்குதுன்னா அதுக்கு முழு காரணமும் அயலி தாண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜமுனா கிட்டையும் செல்லம்மாட்டையும் சொல்றாங்க. இன்னும் இல்லாத என் பேத்தியை பத்தி நீங்க சந்தேகப்படுறோம் இல்லைன்னா இந்த மாதிரிக்கு தப்பு தப்பா பேசுறதை இதோட நிறுத்திக்கிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அயலி வந்து தீப்தி கிட்ட போறாங்க. இங்க பாத்தியா அவன் எவ்வளவு மோசமானவனு, அவனை நம்பி நீ ஏமாறதுக்காக போனி அப்படிங்கவும் தீப்தி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சரி நீ அழுதுட்டு இருக்காத, யாராவது பார்த்துட்டாக்கி அப்புறமா வந்து உண்மை தெரிஞ்சிட போது நீ போ அப்படின்னு சொல்லவும் உடனே தீப்தி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அயலியை பாராட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தா சரிதான் அயலி, உன் தங்கச்சியோட கல்யாணம் நின்றக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு பம்பரமா சொல்லண்டு நகையை நீ காப்பாத்திட்டே அப்படின்னு சொல்லவும் என்ன சீனியர் என்ன மட்டும் பாராட்டிட்டு இருக்கிறீங்க, இந்த நகை கிடைக்கிறதுக்கு முழு காரணமும் நீங்கள் தான், நீங்கள் கொடுத்த தைரியத்தில் தான் இந்த நகை நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க சிவா வந்து அங்கே வந்துட்டு இருக்கவும் அப்போ கபிலன் வந்து ஃப்ரெண்ட்ஸுகளோட அவங்க பேசிட்டு இருக்கதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கபிலன் அங்கே நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் நம்ம உடனே போய் நம்ம அயலிக்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்ட்டு அயலி கபிலன் அங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் என்ன சீனியர் சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆமாம் வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலியை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ கபிலன்ட்டு வந்து இந்திராணி சொல்கிறாங்க, என்னடா டைம் ஆகி போச்சுது, இங்கே வந்து நின்று பேசிகிட்டு இருக்கிற போ அப்படின்னு சொல்லவும் போய் கிளம்பு அப்படிங்கவும் உடனே கபிலன் அங்கேருந்து போயிருந்தாங்க. அடுத்தது அயலியும் சிவா அவங்க வராங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க இங்கே தான் நின்னா அப்படிங்கவும் உடனே அங்கே பார்க்குறாங்க. அப்போ கபிலனை காணலை. என்ன சொல்கிறீங்க சீனியர், கபிலன் இங்கே தான் வந்திருக்கான்னு சொன்னீங்க, ஆளை காணலை அப்படிங்கும்போது நீங்கள் வேற யாரையாவது பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் இல்லை இல்லை நான் கபிலனை தான் பார்த்தேன் அயலி அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே தானே இருந்திருக்கணும், இல்லை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வேற யாரையாவது பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு கபிலன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருப்பீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகவும் சிவா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கபிலன் பார்த்தது உண்மை தானே, என்னது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே குழப்பமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து அயலியை கூப்பிடவும் அவங்களும் போறாங்க. இங்க பாருங்க அயலி, உங்க தங்கச்சியோட கல்யாணம் நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 4 மணி நேரத்திலேயே நகையை கண்டுபிடிச்சு நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா பெரிய விஷயமாக்கும், உண்மையிலேயே உங்களை பாராட்ட தான் செய்யணும் அப்படின்னு இந்திராணி சொல்றாங்க. அதனால உங்களுக்காக நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலி பாக்குறாங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என் தங்கச்சிக்காக தானே அதை பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்க வேணா அப்படி சொல்லலாம், அது உங்களுடைய பெருந்தன்மை. ஆனா நீங்க பாருங்களேன், நான் உங்களுக்காக ஒரு பட்டுப்புடவை வாங்கி வச்சிருக்கிறேன், நீங்க பாவாடை தாவணியில தானே இருக்கிறீங்க, நீங்க போய் கிராண்டா அந்த பட்டுப்புடவை கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு இந்திராணி வந்து சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது அயலி, இந்த புடவையை நீங்க கட்டிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்திராணி இப்படி வற்புறுத்ததை பார்த்துட்டு அயலி அந்த புடவையை வாங்கிட்டு போறாங்க. இதை வந்து செல்லமா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாரு இந்த இந்திராணி அயலிக்காக வந்து இவ்வளோ காஸ்ட்லியான புடவையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இப்படியே போனாக்கி அப்புறமா இந்திராணியோட மனசுல அயலி இடம் பிடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜமுனா ஒரு பக்கம் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த இந்திராணி வந்து அயலிக்கு இந்த மாதிரிக்கு காஸ்ட்லியான புடவைலாம் கொடுத்துட்டு இருக்கிறா, இவ மேல மட்டும் அவ ரொம்ப பாசமா இருந்தான்னா அப்புறமா நம்மளோட பொண்ணோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும். ஏன்னா அயலி லேஸ்பட்டவ கிடையாது, அவ நகையை எப்படியோ காப்பாத்தி கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அதுக்காக இவ நல்லவளா கிடையாது, இவ என்ன இருந்தாலும் சரிதான், இவளை வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும், இவளால் நாளைக்கு என் பொண்ணுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனா நினைக்கிறாங்க. இப்போ இந்த புடவை இவளை கட்டக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க அயலி வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க. அந்த புடவையை ரூமில் வச்சுட்டு அப்போ செல்லம்மா வந்து அந்த புடவை வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அயலி அங்கே வராங்க. வந்ததுமே அந்த புடவை நம்ம கட்டிக்கலாம், நம்மளுக்காக ஆசையாக இந்திராணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை பார்க்குறாங்க. பார்த்தோம்னா புடவையை காணலை. என்னது இந்த புடவையை கட்டில தானே நம்ம வச்சுட்டு போனோம், அதுக்குள்ளேயும் புடவை எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம் ஃபுல்லாக அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. தேடினதுமே எங்கேயுமே கிடைக்கல. ஐயோ அந்த புடவை இங்கே தானே நம்ம வச்சுருந்தோம், எங்கே போச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அயலி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ வந்து தேவநாயகிக்கும் இந்த புடவை வந்து கொடுத்த விஷயம் தெரியும். அப்போ வந்து பார்த்தோம்னா அயலி வந்து அவங்க வாராங்க. வந்ததுமே அங்கே இந்திராணி வந்து கேட்குறாங்க, என்ன அயலி, நான் உங்ககிட்ட புடவை கொடுத்தோம்னா அதை கட்டிக்கலையே அப்படின்னு சொல்லும் போது அப்போ அயலி வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே திருதிரா முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கபிலனோட அம்மா சொல்கிறாங்க, இந்திராணி உனக்காக புடவையை கொடுத்தா அதை கெட்டிக்காம நீ இப்படியே வந்திருக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கள் இந்திராணியை மதிக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லவும், ஐயோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது மேடம் அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்காக நீ புடவையை கெட்டிக்கல அப்படிங்கும்போது அப்போ வந்து அயலி வந்து அப்படியே முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி என்ன ஆச்சு அப்படிங்கவும், இல்லை மேடம் இந்த புடவையை காணலை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, புடவையை காணலை அப்படின்னு தேவநாயகி வந்து கோபத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் நாங்கள் எது கொடுத்தாலும் காணாமல் போயிருமா என்ன? ஏற்கனவே நகையை காணாமல் போச்சுது, அதை கண்டுபிடிச்ச அப்புறமா கொடுத்துட்டீங்க, இப்போ என்னன்னா புடவையை காணலையா, என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கேட்கவும், ஒருவேளை காஸ்ட்லியான புடவைன்னு சொல்லிட்டு அதையும் வந்து வித்துட்டு வந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே அயலி வந்து ஐயோ நீங்கள் அப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் அயலி பற்றி அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அவள் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, அந்த புடவை எங்கே போயிருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து செல்லம்மா ஒன்றுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ ஒருவேளை நம்ம புடவை எடுத்து வச்சதா இவங்க வந்து பார்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜமுனா வந்து எப்படியாவது அந்த புடவை காணாமல் போயிடுச்சுதா, அதுவே எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா இந்திராணிகிட்ட வந்து கபிலனோட அம்மா கேட்குறாங்க, என்ன சொல்ற இந்திராணி, புடவை எப்படி காணாம போச்சுதுன்னு உனக்கு தெரியும், அதாவது எங்க இருக்குன்னு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா சித்தி அந்த புடவை எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியும், வாங்க நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே அயலிக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அயலி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்றீங்க, புடவை இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது ஆமா தெரியும்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, செல்லம்மா வந்து இந்திராணி கிட்ட வசமா மாட்டிக்கிட போறாங்க. என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.